அவர் நமக்கு தயையை காட்டுகிறார். உத்தமமாய் நீங்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ஆண்டவர் தயையை காட்டுவார், தயையை காட்டுவார். தைரியமாக இருங்கள். அவருடைய தயை உங்களுக்கு இன்று வந்தது, இன்று வந்தது. உங்களுக்கு இறங்குகிறார். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர். அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு இறங்குகிறார். He takes pity on you. பக்தன் ஜெபம் பண்ணுகிறான், ஆண்டவனே என்னை மண்ணென்று நினைவு கூறும் அப்பா, என் மீது நீர் மனது உருகி இறங்கும், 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 எனக்கு இறங்கும். ஆண்டவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதிதாக இருக்கிறது. ஆகவே தான் நாம் அழியாமல் காக்கப்படுகிறோம், அழியாமல் காக்கப்படுகிறோம். உங்கள் மீதும் ஆண்டவர் இறங்குகிறார். என் பிள்ளை நான் உதவி செய்யலைன்னா என்ன பண்ணுவா, என்ன பண்ணுவான் என்று உங்களை குறித்து கவலைப்படுகிறார். கவலைப்படுவதோடு நிறுத்திவிடாமல் அவர் உங்களுக்கு தயை செய்கிறார். உங்களுக்கு தயை செய்யும் காலமும் குறித்த நேரமும் வந்தது, வந்தது, இன்று வந்திருக்கிறது. ஆகவே தைரியமாக இருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு தயை செய்யும் காலம் வந்துவிட்டது. இரக்கத்தை காட்டும் காலம் வந்துவிட்டது. குறித்த நேரம் வந்துவிட்டது. இந்த தயை என்ன செய்கிறது? உங்கள் கைகளின் கிரியைகளை உறுதிப்படுத்துவார். He will establish the work of your hands. அத்தனை கைகளின் கிரியைகளையும் ஆண்டவர் செழிக்கச் செய்வார், சம்பூர்ணமடைய செய்வார். தைரியமாயிருங்கள், தைரியமாயிருங்கள். அதோடு கூட சங்கீதம் எண்பத்தி நான்கு பதினொன்றிலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் சூரியனும் கேடகமாயிருக்கிறார். அவர் நமக்கு தயையை காட்டுகிறார். His favor comes upon us. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார், நன்மையை வழங்காதிரார். உத்தமமாய் நீங்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ஆண்டவர் தயை காட்டுவார், தயை காட்டுவார். தைரியமாக இருங்கள். அவருடைய தயை உங்களுக்கு இன்று வந்தது, இன்று வந்தது. உங்களுக்கு இறங்குகிறார். உங்களுக்கு ஒன்றும் குறைவாய் இருப்பதில்லை. உத்தமனுக்கு கர்த்தர் துணை. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். நன்மை வரும், இன்று முதல் வரும், வரட்டும் என்று இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன், கட்டளையிடுகிறேன். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது நன்மைக்கு ஏதுவாக இறங்குகிறது. நன்மைக்கு ஏதுவாக, தீமைக்காக அல்ல, நன்மைக்கு ஏதுவாக இறங்குகிறது. ஆகவே அவருக்கு நன்றி சொல்லுங்கள். அவருடைய ஜீவன் இறங்குகிறது. அருமை சகோதரி காயத்ரி, பிசாசின் பிடியிலே பாதிக்கப்பட்டு தவிக்கும் உங்கள் குடும்பத்தினருக்காக அழுகிறீர்கள். இயேசு உங்களை தொடுகிறார், அவர்களையும் தொடுகிறார், பிள்ளையை விடுவிக்கிறார். கர்த்தருடைய கரம் இறங்குகிறது. Let the child be free, Lord. இயேசுவின் நாமத்தில் விடுதலை ஆகட்டும் அப்பா. சுகமாயிருக்கட்டும். பிசாசுகளை துரத்தும், கைகளின் கிரியைகளை உறுதிப்படுத்தி வேலையும் ஆசீர்வதித்து அவர்களை ஸ்திரமாய் ஸ்தாபித்தரலும், ஸ்திரமாய் ஸ்தாபித்தரலும். எத்தனையோ பேர் வேலையிலே ஸ்திரமாய் ஸ்தாபிக்கப்படாமல் இங்கே கொஞ்சம் வேலை, அங்கே கொஞ்சம் வேலை, இந்த வேலை போயிடுது, அந்த வேலை போயிடுது, கையில் பணம் நிற்க மாட்டேங்குது என்று தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உதவி செய்யும் அப்பா, உதவி செய்யும். இந்த நாளில் அவர்களுடைய வேலையை ஆசீர்வதித்து ஸ்திரமாய் அவர்களை ஸ்தாபித்தரலும், ஸ்திரமாய் ஸ்தாபித்தரலும். அவர்களுக்குரியவைகள் எல்லாம் பெருக்கமாக பெருகட்டும், பெருக்கமாக பெருகட்டும். கையிலே பணம் பெருகட்டும், இயேசுவின் நாமத்தில் பெருகட்டும். அலெக்சாண்டர், கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது. கர்த்தருடைய ஞானம் உங்களை நிரப்புகிறது. உயர்ந்த ஸ்தானத்தில் ஸ்தாபிக்கப்படும்படி கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மீது இறங்குகிறது. Rise up Alexander, be blessed in Jesus name. Thank you Jesus, thank you Jesus. மூர்த்தி, கர்த்தர் உங்களை தொடுகிறார். மூர்த்தி, கர்த்தருடைய ஜீவன் உங்களை நிரப்புகிறது. அவருடைய பரிசுத்தம் உங்களை நிரப்புகிறது. உத்தமராக ஆண்டவர் உங்களை மாற்றுகிறார். அநேகருக்கு பாக்கியத்தை கொடுக்கும் அவருடைய பிள்ளையாக, உத்தமனாக கர்த்தர் வாழும்படி செய்கிறார். ரைஸ் அப், உங்களுக்கு ஒரு குறையும் வராது மூர்த்தி. அத்தனையும் ஆண்டவர் பூர்த்தி செய்கிறார். இயேசுவை நம்பி அவரை பின்பற்றுங்கள். அவருடைய வல்லமை உங்களை நிரப்புகிறது. Thank you Dayalan, கர்த்தர் உங்களை தொடுகிறார். பயங்கரமான நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தயாளன் இயேசு உங்களை சுகமாக்குகிறார். எழுந்து நடவுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா உறுப்புகளும் சரியாக செயல்படுவதாக இயேசுப்பா செய்யும். மத பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தும், வேலையிலே உயர்த்தும், ஸ்திரமாய் ஸ்தாபித்தருளும். இந்த நன்மையை கொடுப்பதற்காக நன்றி, கோடா கொடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.